வீரம்பல் நாடு திறந்துருச்சு தங்க மக்கள் இன்னைக்கு நாட்டுப்புற பாட்ட கேளு குங்கும பொட்டழகி.
ஊரு திரண்டிருச்சு உள்ள ஒற்றுமை ஆயிடுச்சு, கண்ணு ஒற்றுமை ஆயிடுச்சு.
நாத்து நட போகையில
நாத்து நட போகையிலே
நானு வாரேன் பூமையில
நானு வார தங்கவிலே
காத்தடிச்சா கலங்குறண்டி
காத்தடிச்சா கலங்குரண்டி.
இந்த செவத்த மச்சான் நானும் வாரேன்.
இந்த கருத்த மச்சனானு வாரே வாரே.
அடிமானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன்.
அடி மானே உன்னை தானே எண்ணி நானே வாழுறேன்.
ராபா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனா ஆடுறேன்.
ராபா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன்.
ஆத்தே ஆத்தே செத்த நேரம் காத்து
ஆத்தே ஆத்தே
ஏய், எங்கேயா பார்க்க சொல்ற?
செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணும் போது புரிஞ்சுக்கிட்டு இன்னும் நல்லா மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன். ராபா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனா ஆடு.
ராபா தண்ணி அப்படித்தான் வரமாட்டாப்ல கிட்ட.
Hi, how are you?
இருக்கட்டும். யார் நீங்க?
என்னம்மா,
யார் ஏன் நீனு?
யாரா இருந்தா உனக்கு என்ன?
ஏய், யாரா இருந்தா எனக்கு நீங்க ஏன் வந்த?
ஏன் வரக்கூடாதா?
வரக்கூடாது.
ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை
ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கும் போது ஒரு ஆம்பளை போய் வரக்கூடாது, வரலாமா?
இது மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை பையன் இருக்கேன், அப்புறம் என்ன புல்டோசர் அந்த இடிக்கும்?
அது இடிச்சாலும் கூட பரவாயில்ல, தப்பிச்சிடலாம். நீ இடிச்சா தப்பிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
மரியாதையை பேசி சப்பரடியாச்சு ஏற்றி விட்டு போயிருவேன்.
நீ மரியாதையை பேசிய முத. இங்க ஒரு கிண்டி கலக்கிறது கேட்டு சொல்லி ஓட்டிட்டு போயிருவேன்.
ரெண்டையும் முடிச்சு திரும்பி போடுவேன்.
மூணையும் முடிச்சு அத்து கையில கொடுத்துட்டு போயிருந்தேன் தெரிஞ்சுக்க.
ஏறி முடிச்சா நாரி செத்து போயிடுவேன்.
நான் தூக்கிட்டு நீ நாரிட்டு செத்து போயிருவேன்.
தூக்கிக்கிட்டு ஒரு ஓடு ஓட்டுனா உள்ள கிட்டுமுட்டு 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 பரட்டுன்னு அடிச்சுன்னா பாவாடை தூக்கிட்டு பத்து கிலோமீட்டர் ஓடணும்.
நீ போட்டு விட்டாலும் அப்படித்தான் புங்கு தழைச்சு போகும். நான் போடுறவளும் பூணு தெரிஞ்சு போயிரு தெரிஞ்சுக்க.
எங்கே உன மாறியாத்தான் என்னைய கொஞ்சம் ஏறாத்தான் ஏறிக்கிட்டு இருக்க.
வழியில போற மாரியாத்தா கூப்பிட்டு வம்பிழுத்தா ஏறத்தான் செய்வேன். வேலியில போற ஓனரை பிடிச்சி வேட்டிக்கு ஓட்ட மாதிரி பேசக்கூடாது.
நாட்டரசன் கோ நாட்டரசன் கோட்டை ஆத்தாவுக்கு நடுவில் வரிய ஓட்டை நானா.
நீ ஓட்டர்னு வந்து அடைக்க போற ஆளுகளை பண்ணல.
அங்க வார சுப்பு நீ ஐச வாங்கி சப்பு நானா.
ஏய்
பனை மரத்துல பாம்பு, தலையில தேய்க்கிறது சாம்பு, எண்ணெயை பிடிச்சிக்கிட்டு ஊருக்கு போமா நானா.
ஏன் என்ன இதுக்கு நான் கேட்கிறேன்? ஆளுகளை பாரு, தண்ணியில இருந்துச்சான் பாம்பு, அதை நட்டு வச்சு நீ புடிச்சுக்கிட்டு வேணா ஊருக்கு போ.
போயல போயல அடக்கமா மச்சில, போயல அடக்கமா மச்சில போட்டு துப்பு கூட ஆத்தாவுக்கு புரிசு நானா.
சரி. ஏய், உனக்கு அவ்வளவு தெரிஞ்சுக்க.
பம்மாத்துக்காரி பழ வைக்க போறான்னு நினைச்சா, பம்மாத்துக்காரி பழ வைக்க போறான்னு வீரம்ப கம்மாக்கில கடந்து என் பணியார வைக்கலையோ, என் பணியார வைக்கலையோ நானா.
பம்பாத்துக்காரன் பழங்கொட்டை வைக்க போனான் அவன். எனக்கு என்னன்னு உன்னைய மாதிரி பின்னாடி எனக்கு என்னன்னு படுத்துட்டு காலையில அம்மா என் கொட்டை வைக்கலையே, ஐயா என் கொட்டை வைக்கலன்னு வந்தானா.
வெக்கம்
கொட்டை இருக்கிறவன் பித்தாலும் பரவாயில்ல, கொட்டை இல்லாத நீ எதையும் வந்து விளம்பரப்படுத்திட்டு இருக்க?
வெக்கம் கட்ட மொழி அக்கம் பக்கம் பார்த்துட்டு சித்தப்பட போய் என் புருஷான்னு கட்டி பிடிச்சாலாம்.
விடிய விடிய கதை கேட்டு சீதை கிராம சித்தப்பெண் நானா.
கசக்க பிசக்கு கத்தால ஆதல கிடக்கு பித்தாரு நானா.
ஊரே தண்ணியில போச்சா ஒரு நேரத்தை உட்காந்து உலா வச்சானா.
நீட்டி பேசாத முதல்ல.
நான் அப்படித்தான் நீட்டி பேசுவேன்.
நீட்ட பிறந்த ஆம்பளை, காட்ட பிறந்தது பொம்பளை.
முத நான் காட்டாம நீ நீட்ட முடியாது தெரியுமா?
நீ காட்டணும் நான் நீட்டுன்னு வச்சுக்கிட்டு ஓட்டணும்.
ஏய், என்ன நீ ஓட்டுருவேன் நான் கேட்கிறேன்.
தேவையில்லாம ஓட்டினா மே ஓட்டு ஓட்டி கீ ஓட்டு ஓட்டி நடு ஓட்டு ஓட்டி புழுதி ஓட்டு ஓட்டி வரட்டு ஓட்டு ஓட்டி போய் என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நீ வெத்து ஓட்டால ஓட்டிட்டு இருக்க.
உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு. இந்த போட்டியில நான் ஜெயிக்கிறேனா இல்ல நீ ஜெயிக்கிறியா?
போட்டியா? ஆ ஜெயிச்சிட்டா
இந்த போட்டியில நான் ஜெயிச்சு நீ தோத்து போயிட்டுனா நீ எனக்கு பொண்டாட்டி.
என்ன இதுக்கு நான் கேட்கிறேன்?
அதே நான் ஜெயிச்சு நீ தோத்து போயிட்டுன்னு வச்சுக்க, நான் உனக்கு புருஷன்.
போயிட்டா ரெண்டு ஒண்ணுதாயா? ஆளே பாருங்க.
இங்க கேளுமா, போட்டியை நீ சொல்றியா இல்லை நான் சொல்லட்டுமா?
இல்லைங்கிறே சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா சொல்லுங்க
உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு. இந்த போட்டியில நீ ஜெயிக்கிறியா இல்லை நான் ஜெயிக்கிறேன்? போட்டியை பார்த்துடலாமா?
பார்க்கலாம், கேளுங்க.
சரி, கேட்கிற கேள்வி, ஆண் கழுதைக்கு மொத்தம் எத்தனை கால்?
ஆண் கழுதைக்கு நாலு காலு.
இப்ப தெரிஞ்சு வச்சுல அல்லாமா கிடையாது.
என்ன வேற?
ஆண் கழுதைக்கு மொத்தம் நாலரை கால்.
சரி, நாலரை காலம் நான் சத்தியமா அரை காலை பார்த்ததே இல்லை.
எப்படின்னு கேளு.
எப்படி
நடுவில் ஒரு மூர்த்த காலத்தை போய் பாரு.
அந்த காலை ஊன்றப்ப பார்த்துக்கலாம். இது எதுக்கு எப்ப தேவை?
நான் நாய் எதுக்கு காலை தூக்கிட்டு ஒண்ணு கடிக்குது?
ஏன் ஒண்ணு கிடைக்குது?
நின்றுக்கிட்டு அடிச்சா வாய்க்கு வந்துட்டு அதே காலை தூக்கிட்டு அடிக்குது.
உன் அறிவுக்கு என்னதான் திங்கிற?
வேட்டி எந்த இடத்துல கட்டுவாங்க?
வேட்டினா இடுப்புல தான் கட்டுவாங்க.
அதே கிடையாது, அவங்க இடத்துல தான் கட்டுவாங்க.
வேற? ஏய் ரொம்ப அறிவா பேச நினைப்பா.
இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா?
வீட்டில் தேவை சட்னி சாம்பாரும்.
அதே கிடையாது.
வேற என்ன வேணும்?
அரிசியும் உளுந்துதான் தேவை. அரிசியும் உளுந்தையும் போட்டு ஆட்டினா என்ன வரும்?
மாவு வரும்.
இல்லை, கொல கொலன்னு வெள்ளையா வரும்.
ஆ எடுத்து நக்கிக்கிட்டு போ.
பெண்கள் குளிக்கும் போது என்ன போட்டு குளிச்சா நல்லது?
சோப்பு ஷாம்பு எல்லாம் போட்டு குளிச்சா நல்லது.
அதெல்லாம் போட்டு குளிச்சா நல்லது இல்லை.
வேற?
தாப்பா போட்டு குளிச்சாதே நல்லது.
எனக்கு அந்த தாப்பா இருந்தாலும் தாப்பா கழட்டி விட்டு தான் நான் குளிப்பேன்.
நீ நீ வாட்டுக்கு சோபா போடுற ஜியா காய போட உட்காந்து பாரு, பொன்னம்பளை மாதிரி ஐம்பாடு உட்காந்து வேடிக்கை வந்து வீட்டுக்கு போயிருவியா?
ஏய் விட்டு சாகட்டும் பார்த்துட்டு.
சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம்?
சூப்பருக்கு ஆஃபருக்கு என்ன வித்தியாசம்? ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்கினா சூப்பரு, அதுக்கு இதமா ஒரு பொருள் கொடுத்தா அதுக்கு பேர் தான் ஆஃபரு.
ஆ, அதே கிடையாது.
வேற என்ன?
உன்னைய தாலியை கட்டி கூட்டு போனா அது சூப்பர்.
சரி,
கூடவே உன் தங்கச்சியை கூட்டு போனா அதே ஆப்பர்.
நீ இப்படிலாம் கேட்பேன்னு எனக்கு தங்கச்சியே இல்லை, எனக்கு அக்காவும் இல்லை, எனக்கு அம்மாவும் இல்லை.
அப்போ உங்க அக்காவை கூட்டு போயிடுவான், அப்போ உங்க அம்மாவை கூட்டு போயிடுவான். என்ன மசருக்கு அந்த குடும்பத்தில் கல்யாணம்?
உனக்கெல்லாம் ஒரு பொண்ணு கிடைக்குதா பெருசுன்னு ஒன்பது ரெண்டு பொண்ணு.
அட போமா, நீ வேற பொம்பளை இல்லாத வீட்டில் கல்யாணம் பண்ணி நாங்கன்னா கிட்டியா அடிக்கிறது.
நீ பொம்பளை மட்டும் கையில எப்படி நீ என்ன போற நான் கேட்கிறேன்.
பேண்ட்டு சிப்பும் கோழி முட்டையும் ஒன்று.
எப்படி கோழி குஞ்சு வரும்?
கோழி முட்டைக்குலேருந்து என்ன வரும்? பேண்ட்டு சிப்புக்குள்ளேருந்து இருந்தா வரும், இல்லாட்டினா வராது.
இது என்ன கிறகமா?
ஏம்மா நான் கேட்குறேன், ஒரு மாடு அஞ்சு மாசம், இன்னொரு மாடு பத்து மாசம், எது முன்னால கண்டுபிடி போடும்?
என்ன என்ன கேளுங்க. சரி, ஆ பத்து மாசம் தான் முன்னாடி கண்டுக்குட்டி போடும்.
இல்லை, எல்லா மாடுமே பின்னாலே போடும்.
என்ன
மாட்டுக்கு என்ன ஓட்ட பால் கறக்கும்?
என்ன இருந்தீங்கன்னு மாட்டுக்கு என்ன பருத்தி புண்ணாக்கெல்லாம் போட்ட பாருங்க இருக்கும்.
அதெல்லாம் போட்டால் பால் கறக்காது.
வேற என்ன?
மாடு கண்ணு குட்டி போட்டாதான் பால் கறக்கும், இல்லாட்டினா பத்து படி மூத்திரம் தான் கறக்கும்.
மொத்தம் அந்த மாட்டை செனைக்கு போடணும் முத. ஏய் என்ன
சரி, இப்போ நான் கேட்குறேன், நான் யார் என்னன்னு தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்க.
யார் என்ன எப்படி நான் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரன் என்ன கேட்குறேன்?
நான் பெரிய டாக்டருமா?
ஓ டாக்டராங்க,
ஓ டாக்டர் இல்லை, நான் பெரிய டாக்டர்.
அதை தான் ஆச்சரியமா கேட்டேன். சார் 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 என்னது
இது வரைக்கும் நான் நூறு பொம்பளைய போட்டிருக்கேன், நூறு பொம்பளைய ஊசி போட்டிருக்கேன்.
ஊசியா?
இப்போ உடனே போடலாம் முடிவு பண்ணிட்டு.
இங்க பாரு, எதா இருந்தாலும் தெளிவா சொல்லுங்க, பயமா இருக்குல்ல.
இல்லைம்மா, ஊசி போடலாம் முடிவு பண்ணிட்டேன்.
ஊசி எனக்கு ரொம்ப நாளைக்கு உடம்புக்கு சரியில்லாம வருது.
ஆமாம், உனக்கு உடம்பு சரியில்லை, உன்னை நான் செக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா. யாய்
சி செக்கப் பண்ணலாம்னு நினைக்கிறேன் உன்னை.
நீ டாக்டரா? வேற என்னையா?
ஏம்மா உன் பேர் என்ன?
என்ன என் பேரங்க?
ஆ ஆ ஓ my God, காட்ராணி.
என் பேர் வந்து என் பேர் வந்து காட்டுராணி.
என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேர் என்ன?
குத்துராசா.
ஆஹா, குத்துராசா.
காட்ராணி காட்டினா தானே குத்த முடியும்.
யாய் பேரை கூப்பிட்டையா?
ஓ, நீ என்ன சரினா இந்த டாக்டரை பார்க்கறதுக்கு முன்னால முத கம்ப ஊன்றோர்கிட்ட போ.
ஆ சரி. ஆத்தி கம்பவுண்டரா?
சி கம்பவுண்டர்கிட்ட போ. கம்பவுண்டர்கிட்ட போய், கம்பவுண்டர் அங்கே இருக்காருமா, அவர் உனக்கு ஓபி சீட்டு கொடுப்பார்.
யாரு கம்பவுண்டரு? இவரா? என்ன சார்?
ஓபி சீட்டுன்னு தெரியுமா?
என்ன சிட்டி?
நுழைவு சீட்டு. நுழையிறதுக்கெல்லாம் சீட்டு கொடுப்பாங்க.
ஓஹோ,
நீ போய் அந்த சீட்டை வாங்கிட்டு வந்தாதே உன்னை நான் செக் செக்கப் பண்ண முடியும்.
அதுலயே இருக்கிறியா?
ஆ போமா போமா
ஏங்க sir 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 commander sir
sir, commander sir. இங்கே ஆ போமா, அவர்கிட்ட போமா.
அட கொடுயா. ஏய் ஏறம்மா,
இங்கே கேளுமா, இன்னைக்கு மூணு கம்பவுண்டர் வந்திருக்காங்க. இருக்கட்டும், நானே உன்கிட்ட கேட்குறேன்.
நீ என்ன எல்லாத்தையும் பேசுற?
உன் பேர் என்னம்மா?
என் பேராங்க.
காட்டுராணி.
ஆமா, எனக்கு இந்த ஊர் தான்.
எந்த ஊரு? இல்லை எந்த ஊரு?
ஊருதுங்க.
ஊரு தான், ஊர் இதுதான்.
ஆமா.
சரி, எத்தனாவது வீதியில் இருக்க?
எத்தனாவது வீதியில்? ஒன்பதாவது வீதியில் இருக்கிறேன்.
ஆ மேலே ரெண்டுன்னு கேள்விப்பட்டு, மேலே ரெண்டுல இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் வீதி.
என்னது அது? என்னதான் இருக்குதே இல்லை.
இங்கே கேளுமா, உனக்கு மேலே ரெண்டுன்னா எனக்கு கீழே மூணுல இருக்கேன்.
ஆ கீழே மூணுலையா?
ஆஸ்பத்திரி அப்பப்போ வந்து போட்டு போ.
ஆஸ்பத்திரியா? என்னத்த ஏய், நீ சொல்ற விதமா சரியில்லையா?
ஊசி நம்மகிட்ட ஊசி ஓட்டுனா சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவேன்.
என்ன முன்னுக்கு ஊசி போட்டு முன்னுக்கு வருவாங்களா?
நோய் குணப்பட்டோன்னா உடனே முன்னுக்கு வந்துடுவோமா.
ஓ, அப்படி சொல்ல வரீங்களா?
நான் பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சீங்க?
நீ விரல விடுறியா?
என்ன அதுக்கு நான் வரல விடுறேன்.
எண்ணிக்கையில் P R C, M B T C, N N L, P L S, P R P, Krishnaveni, காளையோப்பா.
ம் சரி. ஏய், இதெல்லாம் புதுக்கோட்டையில் வர்ற பஸ்ஸு பெரியா.
இந்த பஸ்ஸெல்லாம் ஏறி போய் படிச்சுமா.
அப்படி என்ன படிச்சீங்க?
கிளாஸ்லேயே பெரிய கிளாஸ், சர்பத்து கிளாஸ்.
என்ன கிளாஸு? அதுதானே உனக்கு கிடைக்கும்.
ஏன் கேளுமா, உன்னை நான் செக்கப் பண்ணலாம் முடிவுன்ட்டு உனக்கு இழு நல்லா இழுத்து இந்த கேளுமா.
என்ன சரி சார், முத என்ன படிச்சீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க. என்ன பிஏபிஎல் படிச்சிரியா?
அதே பிஏபிஎல் படிச்சிருக்கல்ல? ஆ
ஏ பிஎல் பிஏ டாக்டரா?
அப்புறம் எம்பிபிஎஸ் தான் டாக்டரோ. இதை கேளுமா, இப்போ மாற்றிட்டாங்க ஒரு படிப்பை.
என்ன
சரிங்க வா, உனக்கு நல்லா இழுத்து விட தெரியுமா?
என்ன என்கிட்ட மட்டும் கொடுத்து பாருங்க, ஒரே தான் இழுத்துறேன், அப்புறமா இழுக்கிறதுக்கு இருக்கவே இருக்காது.
ஏன்னா ஏ ஏற்கனவே ஒருத்தனை இழுத்துக்கிட்டு தானே தெரியுற. இங்கே வாமா, நல்ல மூச்சை இழுத்து விடணும், ஓகேவா?
ஏய் விடுறேங்க விடுறேங்க.
நல்லா விடணும்.
ஆ ஏன்
டாக்டர்கிட்டையும் வக்கீல்ட்டையும் எதையும் மறைக்கக்கூடாது. ஏ கேளுமா, எதாக இருந்தாலும் ஓப்பனாக உடச்சி சொல்லிடணும். ஓகே?
நான் எப்போதுமே ஓப்பன் டைப் தான்.
எப்படின்னு கேளு.
ஆ ஏய் என்ன பண்ணப்ப இழுக்கணுமா?
இப்படி இழுக்கணும், அப்படி இழுக்கணுமா? ஆ இங்கே வா, கிட்டத்தில் வா. மூச்சு மூச்சு. என்னம்மா சத்தமே கேட்கல?
ஏய் காதுல மாட்டியா மத?
ஓ my God, காதில் மாட்டோம்.
ஆமா.
ஏம்மா நான் தான் தெரியாமல் இருக்கல்ல, நீயாவது பிடிச்சி விட்றதா இல்லையா?
என்ன அதுக்கு நான் உனக்கு புடிச்சு விட்டாலும் ஒண்ணுமே பண்ண தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்?
அட கரெக்டாக அந்த காதில் எடுத்து வைக்கிறதா இல்லையா? என்கிட்ட. சரி சரி வா. ஹலோ. ஆ கேட்குது கேட்குது கேட்குது.
ஏன் அழாவா?
மூச்சு மூச்சு, பின்னால் திரும்ப. மூச்சு மூச்சு மூச்சு. ஏ அப்பா, சரியான குசுக்கோழி மண்டியா இருப்பா இருக்கு.
ஏய் நீ ஏன் அங்க காதை வச்சு பாக்குற?
உனக்கு பயங்கரமான நோய் பாதிச்சிருக்கு.
என்ன நோய்?
நீ எங்கேயாச்சும் ஊருக்கு போனீன்னா உன் கை காலெல்லாம் பின்னால் நடமாடிய வருமே.
ஆ ஆமாங்க.
கையில சோறு அள்ளினா வாயா ஆன்னு திறக்குமே.
ஆமா ஆமா.
மணல்ல ஒண்ணுக்கு இருந்தா நொர நொறையா போகுமே.
ஐயோ நிறைய போகுது, நுர நிறையா.
உனக்கு வந்துருக்க சிக்கன் குனியா வந்திருக்கு, சிக்கன் குனியா.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
உடனே உனக்கு டெஸ்ட் எடுக்கணும், Urine test.
என்ன டேஸ்டுங்க?
Water can எடுத்து அது நேரமா யூரினை பிடிச்சி எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கேன், அவன்கிட்ட குடு.
ஆ சரி. ஆ சரி.
அவன் குடிச்ச பார்த்து சொல்லுவேன் உப்பு இருக்கா சர்க்கரை இருக்கான்னு.
சரி.
தூ இங்கே குடிப்பேன், உப்புன்னு வச்சுக்க தூன்னு சொல்லிட்டு துப்புவேன்.
ஆ
சர்க்கரைன்னு வச்சுக்க அப்படி சப்புவேன்.
என்ன
ஏக்கல்மா, நீ ஒரு பொட்டு நாய், நான் ஒரு ஆண் நாய்.
இல்லையா? சரி. ஆ
இந்த பொட்டு நாய் இந்த ஆண் நாயை கூப்பிடுது.
எப்படி கூப்பிடுது?
அதுக்கு நீ ஏத்தாப்புல நடிப்பியா? நீ பெரிய நடிகை தானே?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நான் கூப்பிடுறேன் பார்க்குறியா?
ஆ
ம் ஆறு மாதத்துக்கு அதே வேலையே. இப்போ கார்த்திகளுக்கு அம்பிட்டு கிளம்பி இருக்கும்.
ஏங்க
ஆமாம், இப்போ கூப்பிடுவா.
என்ன
போன்னு சொன்ன மசுர்லையா வரும் காதல். ஏ கேளுமா, இப்போ கூப்பிடுவா. இங்கே
என் நாய்க்கு அதெல்லாம் பார்த்ததே இல்லைங்க.
ஏய், பார்த்தது இல்லையா? ரோட்டில் எத்தனை தெரியுதுன்னு உனக்கு பார்க்கலன்ற.
மார்கழி மாசம் இதாம நல்ல காதல் பண்ணுங்க வாத்தியாரே.
இந்த இப்போ கூப்பிடு.
இப்படி எனக்கு பயந்தே வருது.
நீ என்ன செய்ய தெரியுமா?
ரொமான்டிக்கா கூப்பிடு. என்ன கூப்பிடணும்?
இந்த வான் வர்றேன்னு சொல்லணும்.
எப்படி?
வார்த்தை அப்படின்னு சொல்லுமா.
வாங்க வா வாங்க.
ஏன்னா இப்போ நீ சொல்லிக்கிட்டு இருக்கியா?
சரி.
இப்போ இந்த பொட்டை நாயை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு நாய் வந்து ஆண் நாய் கிராஸ் ஆகுது.
எப்படி?
இப்போ அந்த நாய்க்கு இந்த நாய்க்கு சண்டை வருது பாரு.
ம் போன ஜென்மத்தில் நாயா பிறந்திருப்பியா?
கடிவட்டு ஓடி போச்சு. இப்போ இந்த பொட்டை நாயை கூப்பிடுது.
எப்படி?
அந்த பொசிஷனோட செய்யறல்ல நீ, அந்த பொசிஷனோட திரும்பி. சரி, இங்க என்ன செய்யற?
இந்த இடத்துல நான் வியாபாரம் பாக்குறேன்.
எடுத்து கூறு பாப்போம்.
இழந்த பழம் இழந்த பழம் என்ன மணக்குடா? இது செக்க செவந்த பழம், இது தேனாட்டை இனிக்கும் பழம்,
எண்ணூறு வாங்கு பல
இது எனக்கு என்ன பிறந்த பழம். எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனைய பேருக்கிட்ட இறந்த பல பாத்தியா?
என்கிட்ட இருக்குது இமச பாத்தியா? கைக்கு அடக்கமா நீ கடிச்சு பார்க்க வாட்டமா? எனக்கு இழந்த பழம்.
உங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி. இங்கே இருக்கக்கூடிய பக்கம் மேலே வந்ததுலேருந்து நல்லா சரியான உழைப்பு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தா வேற எதுவுமே கிடையாது. டான்ஸ் ஆட, பாட்டு படிக்க இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு எப்படி போற? எப்படி
போமா.
கையளவு புஞ்சைக்குள்ள
கையளவு புஞ்சைக்குள்ள
கணக்கில்லாத தென்னை மரம்,
கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னை மரம் காட்டுக்குள்ள
ஏ உள்ள தென்னை மர காட்டுக்குள்ள
நான் பூட்ட போறேன் கலப்ப.
அடிய பூட்ட போற கலப்ப,
இன்னைக்கு வீரம்பல்ல இருக்கக்கூடிய தேவேந்திர குலவேளாளர் இளைஞர் நற்பணி மன்றத்தை வேண்டிக்கிட்டு இன்னைக்கு ஓட்ட போறேன் என் பொழப்பு.
பூட்ட போற கலப்ப, இங்க நடத்த போறேன் பொழப்ப.
அடிய மனசு இருந்தா
ஏ புள்ள மனசு இருந்தா
இன்னைக்கு மனசு இருந்தா
இன்னைக்கு மனசு இருந்தா
மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வாடி.
இல்லனா
மனசு இருந்தா மாந்தோப்புக்கு வா.
யார் ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்க?
என் மகத்துவத்தை சொல்லுறேன்டி நாண்டி. கையில புஞ்சைக்குள்ள
கையளவு புஞ்சைக்குள்ள கணக்கில் அதை தென்னை மரம்.
கையில புஞ்சைக்குள்ள தென்னை மரம் காட்டுக்குள்ள தென்னை மரம் காட்டுக்குள்ள ஊட்ட போறேன் களை போறேன் இன்னைக்கு ஓட்ட போறேன் பொழப்ப ஊட்ட போறேன் களை போறேன் இன்னைக்கு ஓட்ட போறேன்.
அடி ஓட்டம் போறேன் கலப்பாய் நடத்த போறேன் பொழப்ப. எவ்வளவு அது மாத்திரம் ஒத்துக்கிறம்மா.
காட்டு ரோசா காட்டு ரோசா பாசமுள்ள காட்டு ரோசா
ஆடி மாசம் கூடிருச்சு வாடி காட்டு ரோஜா.
காட்டு ரோசா காட்டு ரோசா பாசமுள்ள காட்டு ரோசா. ஏக்க வந்த நேரம் இல்ல எனக்கு குத்துராண்டி அறிவு ராசா குத்துராண்டி அறிவு ராசா. பல்லாங்குழியாட வாடி பல்லாங்குழியாட வாடி பொல்லாங்கு சொன்ன இன்ன போற வழி போடி பல்லாங்குழியாட வாடி.
நீ பொல்லாங்கு சொல்லி என்ன போன வழி போடி.
ஊருக்குள்ள இருக்குதடி நூறு முகம்,
ஊருக்குள்ள இருக்கு தடி நூறு முகம்.
ஒன்ன நினைச்சு வாடுறாரு ஆறு முகம்.
ஒண்ணு நினைச்சு வாழு ரெண்டு ஆறு முகம்.
பல்லா பல்லாங்குழியாட வாடி பொல்லாங்கு சொன்ன இன்னும் போற வழி போடி பல்லாங்குழியாட வாடி. ஊரே திரண்டு இருக்கு,
ஏய்
ஒற்றுமையும் ஆயிருச்சு புள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு. வீரம்பல் நாடு திறந்துருச்சு தங்க மக்கள் அழகு. இன்னைக்கு நாட்டுப்புற பாட்ட கேளு குங்கும பொட்டழகு.
ஊரு திரண்டிருச்சு உள்ள ஒற்றுமை ஆயிடுச்சு கண்ணு ஒற்றுமை ஆயிடுச்சு.
ஊரு ஊரு திரண்டு இருக்கு, ஒற்றுமையாயிருச்சு புள்ள, ஒற்றுமையாயிருச்சு, நாடு திரண்டு இருச்சு. நம்ம கட்டளை இன்னைக்கு நாட்டுப்புற பாட்டை கேளு குங்கும பொட்டலை.
நாடு ரெண்டிருச்சு கட்டண கட்டழகி. பயப்படாத.
நாத்து நட போகையில
நாத்து நட போகையிலே
நானு வாரேன் பூமையில,
நானு வார தங்கவிலே
காத்தடுத்தா கலங்குறண்டி
காத்தடிச்சா கலங்கு ரெண்டி.
இந்த செவத்த மச்சான் நானும் வாரேன்.
இந்த கருத்த மச்சனானு வாரே வாரே.
கலங்கிடாம காத்திருடி கரிச காட்டிலே, நான் கவனமாக ஓடி வாரு வரப்பு மேட்டுல.
கலங்கிடாம காத்திருக்கடி கரச காட்டிலே, நான் கவனமாக ஓடி வர களத்து மேட்டிலே.
நாத்தனோட போக இல்ல நான் வாரேன் பூமையில, நாத்தனோட போக இல்ல நான் வாரேன் பூமையில. காத்தடித்த கலங்குறண்டி கருத்த மச்சான் நானும் கலங்கிடாம கலங்கிடாம காத்திருடி கரிச காட்டிலே, நான் கவனமாக ஓடி வாரு வரப்பு மேட்டுல. புள்ள இருக்க போக இல்ல புள்ள நுனி தண்ணி இல்ல,
புள்ளருக்க புகையில புட்டல் வழி பதையில
ஆளுலையும் அழக தாண்டி குட்டி அரும்பு மீச
அடியாளையும் அழக நடி உள்ள அரும்பு மீச காரணடி.
குறும்பு தனனி செஞ்சையினா நானும் கொண்டு போவி மேலூருக்கு, கொண்டு போவி மேலூர். கொண்ட மேல கொண்ட ஒட்டு ரவுண்டு கொண்ட மேல
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
புள்ளே ஓடிச்சு போறாதப்பா. ம், ஆமா.
சாறு வச்சு குடிப்பல்ல.
பாடலை பாராட்டி திரு சான்சன் அவர்கள் நன்கொடை வழங்கியுள்ளனர்.
ஐயா சான்சன் அவர்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.